யமுனாவோட அம்மா சொல்கிறாங்க, வேகமாக உனக்கு அப்பா அன்னைக்கு இறந்தப்பே உங்களெல்லாம் நான் மருந்தை வச்சு கொன்றுக்கணும்டி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. யமுனாவும் நிவினும் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததை கேட்டு, நிறுத்துங்கத்த, ஏற்கனவே யமுனா வந்து சாக பொழக்க தான் வந்திருக்கிற, 2 நாள் வந்து ஐசியூவில் இருந்து தான் வெளியில் வந்திருக்கா, இதெல்லாம் சொன்னால் நீங்கள் தாங்க மாட்டீங்க, வீட்டில் ரொம்ப பிரச்சனையாகும்னு தான் நானும் காவேரியும் மறைச்சிட்டு கெஸ்ட் ஹவுஸில் தங்கி அவன் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு இப்போ நிவினுக்கும் யமுனாவுக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம், எங்களோட நிலைமையை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு யமுனாவோட அம்மா வேகமாக கத்தி அழுகுறாங்க. ஏன்னா நம்மளுக்கே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குங்க, ஒரு தாயாக அவங்க அழுகுறாங்க ரைட்டு, ஆனால் நிவின் தாங்க பாவம். நிவின் மனசுக்குள்ளேயே பயங்கரமாக அழுகுறாரு. காவேரி அவங்க அம்மா அழுகிறத பார்த்து நினைக்கிறாங்களே தவிர பக்கத்துலேயே நிவின் மனசு ஃபுல்லாக அழுதுட்டுருக்கிறாரு. அதை யாருமே பார்க்கலங்க. நிவின் பாவம்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த கல்யாணம் பண்ணது பிடிக்கலை அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்கங்க. நிவினோட நிலமை யாருக்குமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கங்க. எவ்வளோ அழுகுறாங்க பாருங்களேங்க.